பண்ணாரி மாரியம்மன் கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு காணிக்கைகள் எண்ணப்பட்டன. இதில் தொண்ணூத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ரொக்கம், முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கிராம் தங்கம், எட்நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் வெள்ளி ஆகியவற்றை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தி இருந்தது தெரிய வந்துள்ளது. சத்தியமங்கலம் அடுத்துள்ள பண்ணாரியில் பிரசித்தி பெற்ற பண்ணாரி மாரியம்மன் கோவில் உள்ளது. தமிழகம் மற்றும் கர்நாடகா ஆகிய இரு மாநிலங்களில் இருந்தும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். தங்களது நேர்த்திக்கடனை காணிக்கையாக உண்டியலில் பணம், தங்கம், வெள்ளி ஆகியவற்றின் மூலமாக செலுத்துவது வழக்கம். இக்கோவிலில் மாதந்தோறும் பௌர்ணமி முடிந்து ஓரிரு தினங்களில் உண்டியல் திறக்கப்பட்டு அதனுள் உள்ள காணிக்கைகளை எண்ணும் பணி நடைபெறும். அதன்படி கோவில் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள இருபது உண்டியல்கள் கோவில் செயல் அலுவலர் மேனகா தலைமையில் திறக்கப்பட்டு ஒவ்வொன்றாக எண்ணப்பட்டன. எண்ணப்பட்ட உண்டியல்களில் இருந்து தொன்னூற்றி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் ரொக்கமும், முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கிராம் தங்கமும், எட்நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் வெள்ளியும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தி இருப்பது தெரிய வந்தது. உண்டியல்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட அக்காணிக்கைகள் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த உண்டியல் எண்ணும் பணியில் பரம்பரை அறங்காவலர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர்.